எலக்ட்ரிக் ஊர்திகள் நண்பர்களே வணக்கம், நான் மணிகண்டன். நம்ம இந்த சேனலில் எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து டெய்லி ஒரு வீடியோ அப்டேட் நியூஸ் வந்து பார்ப்போம். உங்களுக்கு எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ தான் முத முதல்ல நம்ம எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தது, கண்டென்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் வந்து வர எல்லா வீடியோவுமே நீங்கள் பார்க்கலாம். இதில் நம்ம வந்து டெய்லி ஒரு வீடியோ அப்டேட் நியூஸ் வந்து கொடுத்துட்டே இருப்போம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Benling India நிறுவனத்துடைய Benling Falcon electric ஸ்கூட்டரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த Benling India வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு நான்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸை வந்து விற்பனை செய்துட்டு வராங்க. அதில் வந்து ஹை வேரியண்ட் வந்து என்ன அப்படின்னா ஹை வேரியண்ட் ஸ்கூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா Benling Aura electric scooter. Okay, இதை பற்றி வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அதை உங்களுக்கு வேணும்னா அப்படின்னா நம்மளோட வீடியோஸில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Low speed variant electric scooter பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸை வந்து அவங்க விற்பனை செய்துட்டு வராங்க. அது வந்துட்டு பென்லிங் கிரிட்டி, அப்புறம் பென்லிங் ஃபால்கன், அப்புறம் பென்லிங் ஐகான். இதுதான் இந்த மூன்று electric low speed scooter variants. So நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பென்லிங் ஃபால்கன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த வண்டியுடைய வடிவமைப்பு பற்றி பார்க்கும்பொழுது இந்த பென்லிங் ஃபால்கான் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கீலெஸ் ஸ்டார்ட் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இந்த ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பட்டனில் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. இதில் யூஎஸ்பி போர்ட்டும் வந்து மொபைல் சார்ஜிங்க்கு கொடுக்குறாங்க. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டே டைம் ரன்னிங் லைட் இருக்கு இல்லையா, டிஆர்எல் ஹெட்லைட், அதுவும் டிஆர்எல் லைட்டும் வந்து இதில் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த வண்டியில் ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டமும் வந்து கொடுக்குது கொடுக்குறாங்க. செக்யூரிட்டிக்காக ஆன்டி தெப்ட் அலாம் கொடுக்குறாங்க. இதில் ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பார்க் அசிஸ்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது நம்ம முன்னாடி ஓட்டுறோம் இல்லையா, ரேஸ் பண்ணால் முன்னாடி போவோம். அதே மாதிரி ரிவர்ஸ் மோடை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரேஸ் பண்ணோன்னா வண்டி வந்து பின்னாடியே போகும். இதன் மூலமாக வந்து நம்ம பார்க்கிங்க்கு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். உதாரணத்துக்கு இப்போ யாருன்னா நம்ம லேடிஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வண்டி தள்ளுறதுக்கு சிரமப்படுவாங்க. சின்ன பசங்க அப்புறம் வயதானவங்களாம் வந்து சிரமப்படுவாங்க. அதுக்கு அந்த டைப்பில் வந்து பார்த்தோன்னா இந்த ரிவர்ஸ் மோட் ஆன் பண்ணிவிட்டு ரேஸ் பண்ண அப்படின்னா வண்டி அப்படியே பின்னாடியே போகும். ஓகே, அடுத்த இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் வந்து டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் L E D headlight, L E D tail light, L E D turn indicators கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் வந்து மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஃபீச்சர் என்ன அப்படின்னா இதில் வந்து break down smart assistant system வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வண்டி ஓட்டு போகும்பொழுது எதனா ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த பிரேக் டவுன் ஸ்மார்ட் அசிஸ்ட் சிஸ்டம் பட்டனை பயன்படுத்தி அந்த வண்டியை வந்து ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்த இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர், அப்புறம் அலாய் வீல்ஸ் வந்து இதில் பொருத்திருக்காங்க. இந்த வண்டியுடைய பிரேக்கிங் டியூட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்புறம் வந்து டிஸ்க் பிரேக்காலையும் பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக்காலையும் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வண்டியுடைய சஸ்பென்ஷன் பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியுடைய சஸ்பென்ஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முன்புறம் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோபஸ்ட் ரியர் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ரோ இது வந்து இதன் மூலமாக வந்து நம்ம ஸ்மூத்தாக வண்டியை ஓட்டிகிட்டு போகலாம். இந்த வண்டியுடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு எம்எம். இந்த வண்டி மொத்தமாக ஒரு மூன்று வகையான கலர்ஸில் வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன கலர் அப்படின்னா ஒயிட் கலர், பிளாக் கலர் மற்றும் ரெட் கலரில் கொடுக்குறாங்க. இந்த வண்டியுடைய கர்வ் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தாறு கிலோகிராம்ஸ். அடுத்த இந்த வண்டியுடைய டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான பேட்டரி வேரியண்ட்டை வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லெட் ஆசிட் பேட்டரி வேரியன்ட், இன்னொன்று வந்து lithium ion battery variant. Lead acid battery variant வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட் அப்புறம் இருபது ஆம்பியர் அவர் திறன் கொண்ட lead acid battery variant. Lithium ion battery variant வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வோல்ட் இருபத்தி ரெண்டு ஆம்பியர் அவர் திறன் கொண்ட லித்தியம் அயன் பேட்டரி வேரியன்ட். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் திறன் கொண்ட பிரஷ்லெஸ் டிசி மோட்டார் வந்து இதில் பொருத்திருக்காங்க. இந்த மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா ஹப் மோட்டார் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டமும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்த இந்த வண்டியுடைய அதிகபட்ச வேகம் மற்றும் ரேஞ்சை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியுடைய அதிகபட்ச வேகம் மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகுது. இது வந்து லோ லோ ஸ்பீடு வேரியன்ட்ன்றதால இருபத்தஞ்சு வேரியன்ட் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் தான் கொடுக்குறாங்க. இந்த வண்டியுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஃபுல்லாக சார்ஜ் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த வண்டியுடைய சார்ஜிங் நேரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வண்டியுடைய சார்ஜிங் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் வேரியண்ட் அப்படின்னா இந்த வண்டியை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணுறதுக்கு நான்கு மணி நேரம் பிடிக்கும். அதுவே லெட் ஆசிட் வேரியண்ட் அப்படின்னா ஏழுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் பிடிக்கும் ஃபுல்லாக சார்ஜ் பண்ணுறதுக்கு. ஓகே, இறுதியாக இந்த வண்டியுடைய விலையை பற்றி பார்க்கலாம். இந்த Benling Falcon electric ஸ்கூட்டருடைய லித்தியம் அயன் வேரியண்ட்டுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். அதுவே இந்த ஃபால்கன் எலக்ட்ரிக் ஸ்கூட்டருடைய லெட் ஆசிட் பேட்டரி வேரியண்ட்டுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ இந்த வண்டியும் வந்து ரெண்டு வேரியண்ட்டு சொன்னேன் இல்லையா, இதில் இந்த ரெண்டு வேரியண்ட்லேயே லெட் ஆசிட் வேரியண்ட்டுடைய விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். லித்தியம் அயன் வேரியண்ட்டுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இதில் நல்ல ஃபீச்சர்ஸும் வந்து லித்தியம் அயன் வேரியண்ட்டில் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக் வாகனங்கள் குறித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட எலக்ட்ரிக் ஊர்திகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.